என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பூந்தமல்லி அருகே பாரிவாக்கம் ஊராட்சியில் புதியதாக கட்டப்பட்ட ரேஷன் கடையை பூந்தமல்லி எம்எல்ஏ திறந்து வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பாரிவாக்கம் ஊராட்சியில் செயல்பட்டு வந்த நியாய விலைக் கடை ஒவ்வொரு மழைக்கும் மழை வெள்ளம் கடைக்குள் நுழைந்து பொருட்கள் சேதமடைவதோடு கடை மூடப்பட்டு விற்பனை பாதிக்கப்பட்டது. அவ்வப்போது தற்காலிக இடத்தில் செயல்பட்டு வரும் நிலையில் புதிய ரேஷன் கடை திறக்க வேண்டும் என பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்ததை அடுத்து ஊராட்சி மன்ற தலைவர் தணிகாச்சல முயற்சியால் புதிய ரேஷன் கடை கட்ட எம்எல்ஏ நிதியிலிருந்து பதினாறு லட்சம் ஒதுக்கப்பட்டு கட்டுமான பணி நடந்து முடிந்தது. ரேஷன் கடை திறப்பு விழாவில் பூந்தமல்லி எம்எல்ஏ கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கடையை மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார். அப்போது பொங்கல் தொகுப்பு வழங்க டோக்கன் விநியோகம் செய்யப்பட்டதோடு பொதுமக்களுக்கு பிரியாணி பரிமாறப்பட்டது. இதில் ஒன்றிய செயலாளர் கமலேஷ் மற்றும் ஜனா, அகரமேல் ரவி, பிரதீப் உள்ளிட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.